அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனது சொந்த ராசியில் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறாருங்க சுக்கிரன். அவர் ஆட்சி பலம் பெற்று இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் அமர்வது உறுதியாகவே வரவேற்கத்தக்க சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக நிச்சயமாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே விரயாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் விரைவாக கிடைக்கப் போகிறது. மங்களகரமான பல காரியங்களை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். ஏனென்றால் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் வல்லமையும் படைத்தவராக பார்க்கப்படுகிறார். அவருடைய வாகனமாக கருடனும் முதலையும் பார்க்கப்படுகிறது. வலிமை வாய்ந்த வாகனங்கள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருப்பதோடு மட்டுமல்லாது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதையல் கிடைத்தால் வாழ்வில் எப்படி வளர்ச்சி கிடைக்குமோ அதுபோன்று இந்த தருணத்தில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனித வாழ்க்கையில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்துமே நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று அமருவதால் உறுதியாகவே விரயஸ்தானம் என்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வீண் விரயங்கள் சுப விரயங்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது முதலீடாக மாறக்கூடிய சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக சிறப்பான முறையில் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரயாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ரெட்டிப்பு நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது.
வீண் விரயங்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் தவிடுபடியாக்கி சிறப்பான முன்னேற்றம் நிறைந்த முதலீடாக மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரயத்தில் அமர்ந்தாலும் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வேளையில் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எந்த விதமான காரிய தடையோ சிக்கலோ சிரமமோ இன்றி உறுதியாக கைகூடக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். எனவே குடும்பத்தில் இந்த தருணத்தில் பல பிரச்சனைகளுக்கு முக்கியமான நல்ல தீர்வு கிடைக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவை கட்டுக்குள் இருக்கும். தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவில் பிரச்சனை என்று இருந்த நிகழ்விலிருந்து விலகி முன்னேற்றம் நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் அங்கு அவர் வக்ரம் பெற்று விரயஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தை நோக்கி அமர்வதால் நீச்ச பங்கு ராஜயோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மன நிறைவு பெறக்கூடிய வகையில் குடும்ப வருமானம் உயரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு முன்னேற்றம் அபரிவிதமாக காணும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை ஏற்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிச்சயம் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. களவு போன பொருளை கண்டறிவதோடு மட்டுமல்லாது பணத்தை இழந்த சூழலில் அவற்றை மீட்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. திருமண வயது வந்தவருக்கு திருமண பாக்கியம் நிறைவாக அமைய போகிறது. நல்ல வரன் வீடு தேடி வரும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது. நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் காரியங்களை ஒத்தி போட்டு செய்யாமல் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாகவே சுக்கிரனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. அலைச்சலும் பயணமும் அதிகரித்தாலும் கூட அதன் மூலம் நிறைந்த ஆதாயம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருமானத்தை விட செலவு அதிகமாக இருந்து வந்த சூழலில் அவற்றை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை விலகி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டு செலவு செய்தாலும் கூட விரய செலவுகளை தவிர்க்க முடியாத ஒரு சூழல்தான் அதிகமாக இருக்கிறது என்று ஆதங்கப்பட்ட சூழலில் அவற்றில் மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. மிகவும் வலுவாக ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் மிக வலுவாக இந்த வேளையில் ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என சங்கிலி தொடர்போல் கடன் சார்ந்த தொல்லையில் அதிகமாக மீண்டு கொண்டு வந்திருந்த சூழலில் அவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி உறுதியாகவே வரும். எனவே தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடனும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இழுபறியாக இருந்த பல பணிகளை விரைவாக செய்து முடிக்க முடியும். திட்டமிடுதலை காட்டிலும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த வேலை போன்றவை சாதகமாக அமையும். அலுவலக பணியில் இருந்த மந்தமான சூழ்நிலைகள் விலகும். அதிருப்தியும் சோர்வும் விலகுவதால் பின்னடைவுகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து உற்சாகத்துடனும் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் இடைத்தரகர்களை நம்பி எந்த விதமான பணியையும் மேற்கொள்ள வேண்டாம். உங்களுடைய திறமையின் மீது நம்பிக்கை வையுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை இந்த தருணத்தில் கையில் எடுத்தாலும் அதை கண்ணும் கருத்துமாக செயல்படுத்தி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையற்ற பிரச்சனைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது மிகப்பெரிய அளவிலான நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியை செய்தாலும் அதை முரண்பிடிக்காமல் சற்று வளைந்து கொடுத்து செல்லும் போது பெரிய அளவில் இருக்கக்கூடிய அலைச்சல் சிரமம் விலகுவதோடு மன வருத்தம் நீங்கி சிறப்பான முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை சார்ந்த பணிகளில் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் அதை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சமாளிக்க முடியும். முன்பணம் இல்லாமல் சரக்குகளை கொடுத்து கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்களை சந்தித்து வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் பெரிய அளவில் காரிய தடைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த காரியங்களை எளிதில் சமாளிக்கக்கூடிய சிறப்பான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக அமைகிறது. இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக சுக்கிரன் விரயத்தில் அமர்ந்தாலும் கூட நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவதால் தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் அதை அதிக கவனத்துடன் மேற்கொள்வதால் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து நியாயமற்ற போட்டிகள் இருந்தாலும் சிறப்பாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் லாபம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அறுபத்தி நான்கு கலைக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவதால் உங்களுடைய தனித்திறமை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேம்படுவதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் வீண் விரயங்களை பிரம்மாண்ட விரயங்களாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. முதலீடுகளை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விளம்பரங்களை குறைத்து செயலில் அதிக கவனம் செலுத்துவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் உண்டு. வாய்ப்புகளும் வருமானமும் குறைவின்றி கிடைக்கப் போகிறது. கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக அமைந்தாலும் கூட உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறையில் உங்களது படைப்புகளுக்கு அமோகமான வரவேற்பும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் முற்றிலும் விலகும். நியாயமற்ற முறையில் சந்திக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதால் முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் உங்களுடைய திட்டங்கள் சிறப்பாக அமைவதால் நல்ல வரவேற்பை பெற்றுத்தரப்போகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு அலைச்சல் சிரமம் இல்லாமல் நுணுக்கமான விஷயங்களை செயல்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி தற்போது அரசியல் சார்ந்த பணிகளில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய சூழ்ச்சியாக இருந்தாலும் அவற்றை முறியடித்து மிக பெரிய அளவிலான வளர்ச்சி காண முடியும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நண்பர்களும் கல்வியில் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்ய போகிறார்கள். எனவே மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் சுக்கிரனுடன் இணைந்திருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. ராசிநாதர் ஆட்சி பலம் பெற்று ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் விரயத்தில் சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் இருக்கக்கூடிய விரயங்கள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் வீண் விரயங்களை முதலீடாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த தருணத்தில் சிறப்பான முறையில் விளைநிலங்களை கணித்து அதற்கேற்றவாறு உங்களுடைய திட்டங்களை மாற்ற முடியும். புதிய கடன்களை ஏற்க வேண்டிய சூழலில்லை. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனைத்தையும் சாதகமாகவும் திறன்படவும் எதிர்கொள்ள முடியும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் அபரிவிதமாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே சாதகமாகவும் நன்மை நிறைந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வருகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சுக்கிரனின் நாளான வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உறுதியாகவே உங்களை தேடி வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.